ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நவராத்திரியோட நாலாவது நாளான இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற சென்னைக்கு கிட்டக்க இருக்கிற மாங்காட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோயில் பற்றி தான். ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக மூடினார். அப்போது உலகமே ஸ்தம்பித்தது. இதனால் கோபப்பட்ட சிவபெருமான் பார்வதியை பூமியில் மானிடராக பிறக்கும்படி சாபமிட்டார். பார்வதி தேவி தன்னை மன்னிக்குமாறு வேண்ட சிவபெருமான் பூமிக்கு வந்து பார்வதி தேவியை மணக்குமாறு உறுதியளிக்கவே பார்வதி தேவியும் இந்த மாங்காடு என்ற ஸ்தலத்துக்கு வந்து மிக கடும் தவம் புரிந்தார். நீண்ட நாள் நெடுந்தவத்திற்கு பிறகு ஒரு நாள் அசரீரி கேட்டது. அவர் காஞ்சிபுரத்துக்கு செல்லும்படியும் அங்கு வந்து அவரை சிவபெருமான் திருமணம் செய்வதாகவும் கூறவே நெருப்பை அணைக்காமல் பார்வதி தேவி மாங்காட்டை விட்டு காஞ்சிபுரத்துக்கு விரைந்தார். இதனால் மாங்காடு மற்றும் அதை சுற்றியுள்ள இடங்கள் மிகவும் சூடாகவும் வறண்டதாகவும் மாறியது. ஆச்சாரியர் சங்கரர் எட்டு மூலிகைகளால் ஸ்ரீ அத்தமேரு ஸ்ரீ சக்கரத்தை உருவாக்கி இந்த இடத்தின் வளத்தை மீண்டும் நிறுவியதாக புராண வரலாறு கூறுகிறது. மகாபலி வாமனனுக்கு மூன்றடி நிலத்தை காணிக்கையாக வழங்கிய போது இறைவனின் திட்டத்தை அறிந்த சுக்கிரன் தலையிட்டு மாபலியை பலியிடுவதை தடுத்தார். அவர் ஜலபாத்திரத்தில் நீர்க்கிண்ணத்தை தடுத்து வண்டாக மாறி தடுத்தார். இதை அறிந்த வாமனர் ஒரு தர்பை புல்லை பயன்படுத்தி அடைப்பை நீக்கினார். இதனால் சுக்கிரனின் ஒரு கண்ணில் குருடாகிவிட்டது. தனது கண்களை திரும்ப பெற காமாட்சி தவம் செய்த இடத்தில் இருந்தபோது சுக்கிரன் இந்த இடத்தில் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் செய்தார். சிவபெருமான் முதலில் சுக்கிரனுக்கு காட்சியளித்து அவரது கண்ணை திருப்பி கொடுத்தார். முன்னுரிமை ஒரு பக்தருக்கு இருந்தது. பார்வதி தேவி காஞ்சிபுரத்துக்கு புறப்பட்டவுடன் பெருமாளும் காஞ்சிபுரத்துக்கு போகவிருந்தார். ஆனால் மகரிஷி மார்க்கண்டேயர் பெருமாளை அந்த இடத்திலே தங்குமாறு கெஞ்சினார். ரிஷியை வற்புறுத்தி பெருமாள் தனது சகோதரிக்கு பரிசுகளுடன் வருவதை குறிக்கும் சக்கரம் மற்றும் விரலில் மோதிரத்துடன் இங்கு வைகுண்ட பெருமாள் என்ற பெயரிலேயே தங்கினார். அவர் சீர்பெருமாள் என்று புகழப்படுகிறார். ஒன்பது பித்தளை பானைகள் மற்றும் கலசங்களுடன் ஒரு நவகலச ஹோமம் பௌர்ணமி நாட்களில் இந்த கோவிலில் நடத்தப்படுகிறது. இந்த கலசங்களில் ஒன்பது வகையான சக்திகள் உருவகப்படுத்தப்படுகின்றன. ஸ்ரீசக்கரத்திற்கு புஷ்பாஞ்சலி செலுத்தப்படுகிறது. மற்றொரு நிகழ்வு நிறைமணி தரிசனம். அர்த்த மண்டபம், தபஸ் மண்டபம் மற்றும் முன் மண்டபம் இனிப்புகள், பழங்கள், காய்கறிகள் மற்றும் தானியங்களால் அலங்கரிக்கப்ப இந்த கோவிலில் அம்பிகை நான்கு வடிவங்களில் வணங்கப்படுகிறது. ஒன்று ஸ்ரீ சக்கரமாக, இரண்டு பஞ்சலோக உலகங்களாலான ஆதி காமாட்சியாக, மூன்று ஐந்து அக்னி குண்டங்களின் மத்தியில் காமாட்சி தவம் செய்த உருவமாக மற்றும் நாலு அம்பிகையாக போற்றப்படும் ஆதி காமாட்சிக்கு அருகில் எரியும் சிறிய தீபம். இந்த அனைத்து அம்பிகைகளின் தரிசனத்தையும் ஒரே நேரத்தில் மண்டபத்திலிருந்து பெறலாம். கருவறையில் உள்ள அம்பிகை வலது கையில் கிளியையும் தலையில் பிறைச்சந்திரனையும் ஏந்தியபடி காட்சியளிக்கின்றார். தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்று அல்லது எந்த ஒரு கடினமான போட்டியிலும் ஒற்றைக்காலில் நின்று வெற்றி பெற்றதற்கு ஒருவரை பாராட்டி வாழ்த்தும் பாரம்பரியம் அன்னை காமாட்சியின் தவ நிலையங்கள் தான் தொடங்கியது என்று குறிப்பிடத்தக்கது. இந்த கோவில் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒன்றரை மணி வரையிலும், பிற்பகல் மூன்று மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கோவில் காலை முதல் இரவு வரை தொடர்ந்து திறந்திருக்கும்.